Hello my dear sweet students, உங்களுக்கு இப்போ நிறைய ஸ்டார்ஸ் கிடைக்க போகுது. இதை கொடுக்க போகிறது யார் தெரியுமா? இங்கே பாருங்க, இவங்க தான். இந்த பாப்பா பெயர் தியா. இவங்கள உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம். எப்படி கூட்டிகிட்டு வரணும் தெரியுமா? உங்கள் பெற்றோரின் கைபேசியில் இருக்கும் ப்ளே ஸ்டோரில் Read Along அப்படின்னு டைப் செஞ்சீங்கன்னா இந்த ஆப்ஸ் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த ஆப்ஸுக்குள்ள நிறைய கதைகள் இருக்கும். இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் நிறைய தமிழிலும் இருக்கும், ஆங்கிலத்திலும் இருக்கும். இந்த கதைகளை நீங்கள் வாசிப்பதன் மூலம் நிச்சயம் உங்களுடைய வாசிப்பு திறன் மேம்படைவதோடு கதைகளையும் நீங்கள் படித்து மகிழலாம். Now let's see how to use these apps. Let's go into the video.
Dear students, welcome to Read Along Apps. இங்கே பாருங்கள், ஒரு ஐகான் தெரியுதா? Read Along Appsனா இந்த ஆப்ஸ் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாசிப்பு திறனை மேம்படுத்துவதற்காக, தமிழிலும் ஆங்கிலத்திலும் வாசிப்பு திறனை மேம்படுத்துவதற்காக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான, ரொம்ப ஆர்வமான கதைகளை வந்து இந்த ஆப்ஸுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. இது நமது பள்ளி கல்வித்துறையால் மாணவர்களுக்கு சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. வாங்க இந்த ஆப்ஸ்குள்ளே போய் பார்க்கலாம். இதை நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் Read Along Apps அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி இதை நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். வாங்க இந்த ஆப்ஸ்குள்ளே போவோம். இதுக்குள்ளே போனோடனே முதல்ல உங்கள் சுய விவரத்தை தட்டவும் அப்படின்னு சொல்லி கேட்கும். என்னோடய மொபைலை பயன்படுத்தி 3 மாணவர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க நிறைய ஸ்டோரிஸ் ரீட் பண்ணி நிறைய ஸ்டார்ஸ் வாங்கியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், ஒரு மங்கி பிக்சர் மாதிரி இருக்குது. அதில் ஒரு குழந்தை 1888 ஸ்டார்ஸ் வாங்கியிருக்குது. இந்த ஸ்டார்ஸ்லாம் உங்களுக்கு யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பா. இவங்க உங்கள் கூடவே சேர்ந்து ரீட் பண்ணுவாங்க. இவங்க நீங்கள் வாசிக்கும் போது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. தப்பாக வாசித்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுவாங்க. எப்படி கரெக்டாக ரீட் பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க. இவங்க தான் உங்களுக்கு ஸ்டார்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இங்கே 3 மாணவர்கள் என்னோடதை பயன்படுத்தி அவங்க இத்தனை ஸ்டார்ஸ் வாங்கியிருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து முதல்ல ஃபஸ்ட்டு நீங்கள் முதல்ல பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னா, புதிய சுய விவரத்தை உருவாக்குதல். அதில் போயிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ், வேறு ஒன்றும் இல்லை, உங்களோட ஃபோட்டோ வைக்கணும்னா வைக்கலாம். உங்களை பற்றின டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அதை பற்றி நீங்கள் கொடுத்துட்டு நம்ம இப்போ போகலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு பிக்சர், அந்த மங்கி பிக்சரை நான் ப்ளே பண்ணுறேன் ஒரு எக்ஸாம்பிளுக்காக. இதுக்குள்ளே போகும்போது தமிழ், இங்கிலீஷ் அப்படின்னு பாருங்கள், பாப்பா கூடவே நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆங்கிலக் கதைகள்.
ஸோ தமிழ் கதைகளும் இருக்குது, தமிழ் மொழி கதைகள், ஆங்கில வழி கதைகள் இருக்குது.
தமிழ் மொழி கதைகள்.
இந்த மாதிரி கீழே போகும்போது உங்களுக்கானவை அப்படின்னு சொல்லி நிறைய கதைகள் இங்கே பாருங்கள். உஷ் என்று நான், சிக்குவும் தான், ஆமையும் குரங்கும், நான் படிக்கவில்லை, இது மாதிரி நிறைய கதைகள் இருக்குது. வாசித்த கதைகளை மீண்டும் வாசிப்பதற்கு மீண்டும் வாசியங்கள் கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி அந்த குழந்தை டிங் டாங் மாமரம் வாசித்ததுனால இதை கொடுத்துருக்காங்க. அப்புறம் கேம்ஸ் விளையாடுங்கள், இடம் மாறிய வார்த்தைகள். இப்போ நம்ம வாசிக்கிற ஸ்பீடுக்கு, வேகத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கின ஸ்டார்ஸ்க்கு தகுந்த மாதிரி இடம் மாறிய வார்த்தைகள், வேகமாக வாசித்தல், பலூன்களில் உடைத்தல் அப்படிங்கிற கதை கேம்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் சராசரியாக வாசிக்கிறீங்க அப்படின்னா இடம் மாறிய வார்த்தைகள் மட்டும் உங்களுக்கு வரும். வேகமாக வாசித்தல்னா ரொம்ப வேகமாக வாசித்தீங்கன்னா இந்த கேம்ஸும் உங்களுக்கு சேர்த்து கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒன்றாவது நிலை கதைகள், இரண்டாவது நிலை கதைகள், மூன்றாவது நிலை கதைகள், நான்காவது நிலை கதைகள்னு சொல்லி ஒவ்வொரு நிலை கதைகள் வந்து உங்களுக்கு வார்த்தைகள் வந்து அதிகமாகவோ குறைத்தோ கடின வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த நிலை வந்து மாறுபடும். இப்போ வாங்க நம்ம தம்புவின் பட்டம் வாசித்து பார்க்கலாம்.
வாசிக்கலாம். தம்புவின் பட்டம்.
இதுதான் தம்புவும் அவனோட குடும்பமும்.
சூப்பர், செம வேகமா வாசிச்சிங்க.
தம்புவோட பட்டம் அறுந்து போச்சு.
நல்லா வாசிக்கிறீங்க.
இது மாதிரி தான் உங்களுக்கு வந்து அந்த பாப்பா கூடவே ஹெல்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் கூட சேர்ந்து ரீட் பண்ணலாம்.
இத சத்தமா வாசிங்க. தம்பு.
ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட பெற்றோர்களின் முன்னிலையில் இந்த ஆப்ஸை வந்து
அருமை, இன்னைக்கு வாசிக்க வேண்டிய நேரத்த வாவ் வாவ், உங்களுக்கு நிறைய ஸ்டார்ஸ் கிடைச்சிருக்கு.
டவுன்லோட் செய்து நீங்கள் தினமுமே ரீட் பண்ணி பாருங்கள். Thank you.